எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் நம்ம நெல் நடுவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல் நடுவை எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். நமக்கு நெல் நடுவைக்கு அதிகமான நீர் தேவைப்படும். அது போக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொட்டு நீர்லேயே நெல் வளர்க்கலாம், அந்த மாதிரியாக தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒட்டு ரகங்கள்லாம் வருது. அதெல்லாம் நமக்கு அந்தளவு, அதாவது எப்படின்னா நம்ம பருவநிலைகளை கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு நெல் நடுவை நமக்கு ரொம்ப உதவி பண்ணும். ஏன்னா நம்ம பூமியில் தண்ணியை அதிகமாக சேகரித்து வைப்போம் கிட்டத்தட்ட 4 மாதமாக. இது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு வர வேண்டிய மழைகளை சரியாக வர வைக்கும் அப்படிங்கிற மாதிரியாக நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அது போக நெல் நடுவையோட முக்கியத்துவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம 3 நேரம் சாப்பாடு கண்டிப்பாக அரிசியாக தான் இருக்கும். இங்கே கிராமப்புறங்களில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு எங்கள் வீட்லேயே ஒரு நாளைக்கு 3 நேரம், அதாவது காலையில் சாப்பாடு, மத்தியானமும் சாப்பாடு, நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற அந்த பழைய சோறை தான் சாப்பிடுவோம். இது கிராமத்தோட வழக்கமாக தான் இருக்கும். இப்போ நாளடைவில் இட்லி, தோசை, பூரி அந்த மாதிரியாக டிஃபனுக்கு மாறினாலும் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலலாம் வழக்கமாகவே 3 நேரமும் அரிசி அந்த மாதிரியாக சாப்பாடு தான், சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியாக சோறு தான் 3 நேரமே பெரும்பாலும் இருக்கும். இங்கே நமக்கு கிராமப்புறங்களில் விவசாய வேலைகள் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரே டைமில் ஆண்களும் பெண்களும் வயலில் வேலை பார்க்க கிளம்பிடுவாங்க. அதனால் ஒரே வேலையாக சோறு பொங்கி வச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியாக இங்கே பார்க்க முடியும். இங்கே ஆண்களுக்கு சரிசமமாக பெண்களும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. விவசாய வேலைகளில் பெண்களுக்கும் அதிக முக்கியத்துவம். அதுவும் நெல் நடுவை, வாழை எல்லா களை எடுக்கிறது பெண்களின், அதாவது இங்கே ஆண்களுக்கு மண்வெட்டி வேலை, பெண்களுக்கு களை எடுக்கிற இந்த மாதிரியான வேலைகளை பிரித்து அப்படியே பண்ணுவோம் ஒற்றுமையாக. களை எடுக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 300லேருந்து 250 ரூபா வர சம்பளம். அதாவது ஒவ்வொரு கிராமங்களுக்கும் மாறுபடும். இப்போ நம்ம கிராமங்களில் போன வருஷம் வரைக்கும் 250 ரூபா கொடுத்தோம். இந்த வருஷம் 300 ரூபா அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. அப்படியா நம்ம இப்போ இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி மாவட்டம் தான். நம்ம அப்படியே பக்கத்து ஊர் போய்கிட்டு இருந்தோம். போய்கிட்டு இருக்க பாதையில் கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்குமே ஒரே நெல் நடுவை தான். இங்கே நாங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அம்பாசமுத்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்பாசமுத்திரம் அடுத்து அம்பை அப்படின்னு ரெண்டு பேர் உண்டு. இதில் அம்பையிலே நமக்கு தயார் பண்ண நெல்லோட பேர் தான் அம்பை 16 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீசனில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் டீலக்ஸ் பண்ணி அப்புறமா அம்பை 16 இதை தான் நம்ம இந்த ஏரியாவில் அதிகமாக நடவு பண்ணுவோம். இது இல்லாமல் நிறைய ரகம் இருக்குது நெல் வகைகளில். நமக்கு நெல் நடுவையை பார்த்தீங்க அப்படின்னா 120 நாள்லேருந்து இப்போ நிறைய ஒட்டு ரகம் அந்த மாதிரியாக வந்திருக்கு. 100 நாளுக்குள்ளேயே அறுவடை செய்கிற மாதிரி. இதில் நம்ம 22 நாள் நாற்று பாய் வச்சுருப்போம். அந்த நெல்லுகளை விதைகளை விட்டு அப்புறம் 25வது நாள் 30 நாள் வரைக்கும் அந்த நெல் நாற்று எடுத்து நடவு பண்ணுவோம். இங்கே முக்கியமாக மற்ற நிறைய ஊர்களில் பார்த்துருக்கோம், நம்ம ஆண்களும் நடுவாங்க, நாற்று பிடுங்குவாங்க. இங்கே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நாற்று நடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் ஃபுல்லாக பெண்களே செய்வாங்க. ஆண்கள் அதுக்காக வரப்பு வெட்டுறது, வரப்புகளை சுற்றுறது, இந்த மாதிரியான வேலைகளை மாத்திரம் செய்வோம். 120 நாள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 22ஆம் நாள் நடுவோம். அதிலிருந்து ஒரு 5 நாள் நல்ல வயலை காய வச்சு அப்புறமா தான், ஏன்னா வயல் கொஞ்சம் காயும் போது தான் அந்த நாற்று எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தழுத்து வரும். அதுக்கப்புறமா தேவைப்படுறவங்க களைக்கொல்லி போட்டுக்கிடுவாங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆட்களை வச்சு களை எடுத்துக்கிடுவோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 40ஆம் நாள்லேயே இந்த மாதிரியான பயிராக வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம அடியுரமாகவும் காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறமா மேல் உரமாக யூரியா அந்த மாதிரியாக கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது களை பறிக்கும் போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 நாளை தாண்டி இருக்கும். அப்போது நம்ம பொட்டாசு சல்பேட்டு அந்த மாதிரியான ரசாயன உரங்களை போட்டு, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இங்கே கிராம பகுதியை அதிகமான மாட்டுச்சாணம் தான் அதிகமாக கொடுத்துருப்போம். ரசாயன உரங்கள்லாம் குறைவாக தான் பயன்படுத்துவோம். இங்கே எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஆடு மாடு அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு ஆடு மாடு வளர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம் கண்டிப்பாக. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வயக்காடு அதிகமாக வச்சுருக்கவங்களுக்கு ஆடு மாடு நல்ல உரம், மண் வளத்தையும் அதிகரிக்கும்னு எல்லாருக்குமே கிராமப்புறத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறையா படித்தவங்க கூட ஆடு மாடு எல்லாம் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயத்துக்கு ஆடு மாடு வளர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம். கிராம பகுதிகளில் நமக்கு விவசாய வேலை மாத்திரமே இல்லாமல் சும்மா இருக்க நேரங்களில் அப்படியே ஆடு மாடு மேய்ச்சல் கிளப்பிடுவாங்க. அப்புறம் இந்த நெல் நடுவில் மிச்சம் வர்ற கடைசியாக நமக்கு அந்த வைக்கோல் எல்லாமே மாட்டுக்காக சேகரித்து வச்சுக்கிடுவோம். நம்ம அடுத்து தொடர்ந்து ஒரு நெல் நடுவை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, நம்ம விதை விடுறதுலேருந்து நடவு பண்ணுறது, அப்புறமா அறுக்கிற வரைக்குமான ஒரு வீடியோவை முழுசாக அப்லோடு பண்ணுவோம். இப்போ நம்ம போகிற பாதையில் அப்படியே வீடியோவாக எடுத்திருந்தோம் கிராம பகுதிகளில் தெரிகிற வயக்காடுகளை. இந்த மாதிரியான, அதாவது எங்கள் ஊர்லேயும் ஊருக்கு வீடுகள் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும், வயலும் இந்த மாதிரியாக பக்கத்துலேயே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நெல் நடுவை பெரிய வீடியோவாக.